மூச்சு காத்து நெஞ்ச தொட்ட ஒரு கடுகும் என் கோடியில் நகடி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்களோட பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இதோட நம்ம வீட்டில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரேட் பண்ணுறதுக்கு அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணால் என்னோடய இன்ஸ்டாகிராமுடைய பயோவிலையும் இருக்கும். அதே மாதிரி டெலகிராம்லேயும் நான் வந்து பின் வந்து பண்ணி வச்சிருப்பேன். உங்க கூட இன்ஸ்டாகிராமில் டெலிகிராம் சேனல் வந்து வந்து ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆப் வந்து இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட என்ட்ரி ஃபஸ்ட் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ வந்து ஒரு புக் மாப்ஸும் ஒரு டே ஒரு ஷேக் ஒரு டூ பர்சன்ட் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட்டு சம் ஃபாண்ட்டில் வந்து யூஸ் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான எந்த லிங்க்குமே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. எல்லா லிங்க்குமே ஒரே ஒரே ஒரு சிங்கிள் பேஜில் வந்து தரத்துக்கு வந்து ஒரே ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கான லிங்க் நீங்கள் வந்து ஃபைன் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாருங்க. பார்த்துட்டு ஃபைன் பண்ணிட்டு அந்த பேஜ்லேயே டாப் டு டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி book option shake option next next இருக்க யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் எல்லாமே நீங்கள் வந்து ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு rectangle, some image, group layer, full and full எல்லாமே நான் வந்து எடிட் பண்ணிருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். நீங்கள் வந்து பிக் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எடிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டுங்க பார்த்தா பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது பாருங்க. பாருங்க பிக்கு பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயருங்க வந்து கொடுத்துருப்பாருங்க. லாஸ்ட் டைமே ஸ்க்ரோல் பண்ணால் பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். இந்த எல்லா குரூப் லேயருமே நீங்கள் வந்து பிக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். நெக்ஸ்ட் நான் ஒன் லேயரில் சொல்கிறேன். அந்த சேம் அட் the same லேயரில் வந்து எல்லாமே இந்த ஃபாலோ இந்த சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு அந்த பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் வந்துருக்கும். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணி ஓகேங்களா. ஆட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த ரெக்டாங்கிளுக்கான ரெக்டாங்கிள் வந்து கிளிக் பண்ணி அந்த ஏர் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் எண்டுக்கு வந்து போயிடுங்க. நெக்ஸ்ட் சைடில் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா ஒரு த்ரீ கார்ட் ஆப்ஷன், ஒரு தேர்ட் கார்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா சைடில் சம் ஆப்ஷன்லாம் வந்து தேர்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு இந்த ஸ்கேல் வந்து லைட்டாக லெஃப்ட் சைடு அட்ஜஸ்ட் பண்ணால் பேக் போகும். ரைட் சைடு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். எந்த அளவுக்கு வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் பர்ஃபெக்டாக அந்த லேயருக்கான மூவோட அது வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இப்போ இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா பிக்கான லேயரையும் வந்து ஸ்டெ ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பிக்கு குரூப்புக்கு கீழே சேம் அதே பிக் வந்து ஆட் வந்து பண்ணதுக்கு வந்து நம்ம வந்து பிக்குக்கான group layer two twenty eight வந்துடலாம். ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அங்கே ஆட் பண்ண சேம் பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து ஃபில் கம்பெனி செட் வந்து பண்ணிங்க ஓகேவா. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க.
கரெக்டாக அந்த பிக்குக்கான குரூப் லேயர் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டுனா அந்த பிக்கு வந்து ஃபைனலாக உங்களுக்கு மேலே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? கரெக்டாக இப்போ அந்த இமேஜ் வந்து அந்த பிக் ரெண்டு ஒரு எக்ஸ்போன் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த குரூப் ஒன்று சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். எல்லா இமேஜுமே அந்த குரூப் ஒன்றுக்கு கீழே டவுன் இருந்தால் மட்டும்தான் அந்த ஒயிட் கலர் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இல்லை அந்த ஃப்ரேம் உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் அந்த குரூப்புக்கு மேலே இது மாதிரி வந்து செட் வந்து பண்ணி வைங்களா. நான் வந்து அது கீழே தான் வந்து செட் பண்ணுவேன். எனக்கு வந்து ஃப்ரேம் வந்து மேலே வந்து தெரியும். ஓகேங்களா? இது மாதிரி செட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இங்கேயும் அதே மாதிரி பிக் ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து சேம் இந்த குரூப் இருக்குல்ல, இந்த ஒயிட் கலர் குரூப், இந்த குரூப்புக்கு கீழே வந்து இமேஜ் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே ஆட் பண்ண எல்லா இமேஜுமே கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் ஆட் வந்து பண்ண தேவையில்லை. ஏன்னா மேலே வந்து இந்த லிரிக் வந்து அதில் வந்து ஷோ ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருப்பேன். அதனால் இங்கே வந்து பிக்கும் ஆட் பண்ணக்கூடாது, எதுவும் ஆட் பண்ணக்கூடாது, எம்டியாக தான் இருக்கணும். கரெக்டாக இந்த புக் மார்க் புக் மார்க் தான். இங்கே எப்படின்னா வந்து இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் வந்து பிக் ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து புக் மார்க் புக் மார்க் தான் வந்து கட் பண்ண இந்த இடத்துல எம்டியாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட் இங்கே பிக் ஆட் பண்ணுங்க, இங்கேயும் பிக் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் இடத்துல எம்டியாக இருக்கும். பிக் ஆட் பண்ணுங்க, பிக் ஆட் பண்ணுங்க, எம்டியாக இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து பிக் ஆட் பண்ணிட்டு கரெக்டாக வந்து எம்டி வந்து கரெக்டாக எம்டியாக வந்து விட்டுருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் வந்து இருக்கும். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணி இமேஜ் லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த த்ரீ ஹவர்ஸில் போய்ட்டு காப்பி எஃபெக்ட் கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் இமேஜ் வந்து நீங்கள் ஆட் பண்ண இந்த இடத்துல லைனாக வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிப்பீங்க. இங்கே எல்லாமே ஃபுல்லாக இமேஜ் வந்து எல்லா இமேஜுமே இப்போ நீங்கள் வந்து இமேஜ் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த த்ரீ ஹவர்ஸில் போய்ட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வைப்புக்கான எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு செட் ஆகிடும். இங்கே இருக்கிற இங்கே ஆட் பண்ணிப்பீங்க. நான் வந்து சொன்னேன் இந்த இடத்துல இமேஜ் ஆட் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கே எல்லா லேயருக்குமே இந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ரெக்டாங்கிளுக்கான கலர் இருக்குல்ல, அந்த ரெக்டாங்கிளை சூஸ் பண்ணுங்கள். கலர் ஃபீல் வந்து போங்க. இந்த நிப்பிள் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இருங்க, இந்த நிப்பிள் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இருங்க, இந்த நிப்பிள் ஆப்ஷன் கிளிக் பண்ணோன்னே இமேஜ் வந்து இமேஜில் எந்த அளவுக்கு எந்த கலர் இருக்கோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிக்கலாம். இல்லை இருக்கிற கலரே ஓகே வேணா விட்டுருங்க. வேறு எதனா கலர் சேஞ்ச் வந்து பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பிக்குக்கு ஏற்ற கலர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த ரெக்டாங்கிள் வந்து கரெக்டாக உங்களுக்கான பிக்கான கலர் வந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து கலர் ஃபீல்டில் போய்ட்டு இந்த இங்கே இருக்கிற கலர் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த நிப்பிளில் கூட நான் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி கலர் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து எடிட் பண்ணி முடிச்சுட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வாங்க. பேக் வந்து ஷேர் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு லேயரும் ஒரு கேமராக்கான ஒரு டூ லேயர் இருக்கும். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு copy to layer option select பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணிட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயர் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டு ஒரு மூவ் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இல்லை எனக்கு இந்த மூவ்லாம் வேணாம், நார்மலாகவே வேணும்னா இதே அப்படியே எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. சிம்பிளாக அந்த கேமராக்கான லேயர் மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரெட் அந்த ஷேப்புக்கான க கலர் டோனுக்கான லேயர் மட்டும் ஆனில் விட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி, இல்லை எனக்கு கேமரா மூவ் வேணும்னா கேமரா மூவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சைடில் இந்த ஆப்ஷன் இது ஆன் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணணும். இது கரெக்டாக இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்து செட்டிங் பண்ணி ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இந்த எடிட்டிங் பிடிச்சா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு நான் என்னுடைய நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து செட் ஆன் பண்ணி வந்து செட் செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thanks வாட்சிங். டாடா, பாய்.